ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி கண்டிப்பாக 12 ராசிக்கும் இது முக்கியமான பெயர்ச்சி. 12 ராசி மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. அதாவது சனி பகவானுடைய வக்ரகால கிரக பெயர்ச்சி. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, இவருக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. இவர் வந்துட்டா எல்லாருமே ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா, சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ர காலத்துல இருக்கிறார். எப்ப அவர் ஜூலை மாசம் 13ஆம் தேதி வக்ரம் ஆயிட்டார். இருந்தாலும் நவம்பர் மாசம் 28ஆம் தேதிக்குள்ள ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். ஏன்னா இதுல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வச்சிருக்கோம். என்ன விஷயம் தெரியுங்களா? இந்த சனி பகவான் வக்ர காலத்துல சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமும் குருவோட சாரத்துல, அதுவும் அவர் மீனராசி தான் இருக்கார், கும்பராசிக்கு வரவே கிடையாது. அதாவது புரட்டாதியத்துல வர்றாரு செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம். ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குருவும் சுயசாரத்துல நிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே குரு சனி யார் ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். இதான் இதுல முக்கியமான விஷயம். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. சனி வக்ரகாலம் பல பேருக்கு பல கோடியை கொடுக்கும் நவம்பர் மாசம் 28க்குள்ள. ஏன்னா நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி மகர ராசிக்கார பாருங்க, ஒரு கடுமையா உழைக்கக்கூடிய குணம் மகரத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். நல்லா உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. அதாவது லட்சியவாதிம்பாங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில யார் உச்சமாகிறது? செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அப்ப தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு லட்சியத்தோட பயணிக்கக்கூடிய குணம், நல்லா உழைக்கக்கூடிய திறமை கொண்ட ஒரே ராசி தான் மகர ராசி தான். நம்ம சொந்த காலில் நிக்கணுங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எப்படி சொந்த காலில் நம்ம நிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும் ஒரு மனிதனுக்கு. பொதுவா அந்த மகர ராசியில பிறந்துட்டா பாருங்க, அந்த கர்மாவுடைய ராசிங்கிறாங்க இந்த மகர ராசி. அப்ப எல்லாத்தையுமே சரி அனுசரிச்சு போறக்கூடிய தன்மையும், ஒரு லட்சியத்தோட நோக்கிக்கூடிய தன்மையும், பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணக்கூடிய திறமையும் கொண்ட ஒரே ராசி மகரம் தான்.
அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்கள் வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, அதாவது சனி பகவானுடைய வக்ரகால கிரக பெயர்ச்சி நவம்பர் மாசம் 28 தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றம் இருக்கு, இதுக்கான பதிவு தான். தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு மனிதனுக்குமே சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, இவருக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. பொதுவாகவே சனி பகவானுடைய காரகம்னா ஒரு ஒரு விஷயத்தை இயக்கக்கூடிய தன்மை சனி பகவானுக்கு மட்டும்தான் இருக்கு. பொதுவா பொதுமக்களுடைய தொடர்பு வேணும், இல்ல நல்லா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணணும், அதோடைய மக்களுடைய தொடர்புல வேலை பார்க்கணும், நம்முடைய ஆயுள் நல்லா இருக்கணும். இந்த வேர்வை சந்தி கஷ்டப்படக்கூடிய ஒரு எல்லா காரகமும் பாருங்க சனி பகவான் தான். இவர் இல்லாம எதுவுமே ஏங்கவே ஏங்காது. ஒரு மனிதத்துல எடுத்தவனே ஜாதகத்துல எடுத்து பார்ப்பாங்க சனி பகவான் எப்படி இருக்கிறார். ஒரு ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய ஒரே கிரகம்னா சனி பகவான் மட்டும்தான். 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். இவருடைய தசாபுத்தி வருடம் பாத்தீங்கன்னா 18 வருஷம் 19 வருஷம் சொல்லுவாங்க அதுக்கு ஒரு தசாபுத்தி வருடம். அப்ப சனி பகவான் வந்துட்டா பாருங்க எல்லாருமே ஜாதக நோட்டு எடுத்து வேகமா போய் வைப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரு. அதுக்காண்டிதான் ஒரு பழமொழி சொல்லி கொடுத்துருக்காங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்கிற யாரும் தடுக்க கொடுக்க முடியாது, சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படிம்பாங்க பழமொழி. ஏன்னா இது ஒரு முக்கியமான கிரகம். சனி பகவான் வர்றாருன்னா ஒரு மனிதனுடைய கர்மாவை வெளியில காட்டக்கூடிய கிரகம் சனி பகவானை சொல்றாங்க. எப்படி நம்முடைய வாழ்க்கையில உள்ள கர்மாவை எடுத்து காட்டுறதே சனி பகவான் தான். திரும்ப எல்லா விஷயத்திலையும் சரி சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். அப்படியோட சனி பகவானுடைய வக்ரகால கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? ஏன்னா உங்களுக்கு ஏன் எடுத்தோம்னா நம்ம ராஜயோகம் சொல்றோம்னா உங்களுக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. நல்லா பாருங்க, உங்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. அப்ப ஜாதகத்துல சனி பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு, நம்ம எல்லா வீடியும் சொல்றதான். இப்ப நான் சனி பகவானுடைய வக்ரகால கிரக பயிற்சி பத்தி நம்ம பேசுறோம்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்துல சனி பகவான் உங்க லக்கண அடிப்படையில், அதாவது பிறந்த நேரத்தை வச்சு நீங்க இந்த லக்கணத்துல பிறந்திருக்கீங்க, இந்த லக்கணத்துக்கு சனி பகவான் நல்லவர் கெட்டவர்னு சொல்லுவாங்க. அவர் நல்லவரா இருந்தா இப்ப நல்ல பலனை கொடுப்பார், கெட்டவரா இருந்தா கெட்ட பலனை கண்டிப்பா கொடுப்பார். அது ஜாதகத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஜனன கால ஜாதகத்துல சனி பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு மட்டும் பாருங்க. அவர் நல்லதா இருந்தா கண்டிப்பா நல்ல பலன் கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா இப்ப எல்லாமே பாருங்க குருவுடைய சாரத்துல போறாங்க. சனி பகவான் வக்ரமாகிறது குருவோட சாரத்தை தான். செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் புரட்டாதி நட்சத்திரத்துல இறங்குறாரு. அவர் மீன ராசியை விட்டு வரவே கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஏழரை சனியே இல்ல, பாத சனி சொல்லுவாங்க, அதெல்லாம் வரமாட்டார். அவர் 3ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் குருவோட சாரம், குரு பகவானும் சுயசாரத்துல வாங்கி நிற்கிறார். அப்ப ரெண்டு பேருக்கும் எல்லா ஜாதகத்திலையும் குரு பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டா போதும். குருவும் சனியும் யாருடைய சுய ஜாதகத்துல நல்ல யோகமா இருக்கும், இந்த வக்ரகமான சனி காலம் பயங்கரமான ஒரு காலத்தை கொடுக்கும். வக்ர சனினா ஒண்ணும் கிடையாது, வேகமா போகக்கூடிய கிரகம் ஸ்லோவா போகும். இதான் வக்ர காலம். பாருங்க.
அப்ப ஜாதகத்துல நல்ல ஒரு அமைப்பு இருந்தால் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள நடந்த விஷயம் வேற. என்ன காரணம், நீசமான செவ்வாய் ஜனவரி மாசம் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருந்தார். கண்டிப்பா இட பிரச்சனையோ, அம்மாவுடைய பிரச்சனையோ, ஆயுள் பிரச்சனையோ, இல்ல தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு பிரச்சனையோ, ஒரு தொழில ஒரு மந்தமான தன்மையோ, லாப வருமானத்தை ஒரு தடைகளோ கண்டிப்பா பார்த்துருக்கணும் மகர ராசியை பொறுத்தவரை. ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இன்னும் எனக்கு நல்ல நிம்மதி வரலன்னு சொன்னவங்க பல பேர். ஏன் நீ எடுத்தவனே இப்படி சொல்றீங்க, ஏன் நிம்மதி இல்லைன்னு ஏன் சொல்லுவாங்கன்னு என்ன காரணம் பாத்தீங்கன்னா, ஒரு குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் மூணு முயற்சிக்குள்ள அதிபதி போய் ஆறாம் இடத்துல போய் நிக்கிறாரு மே மாசத்துல இருந்து. அப்ப மே மாசத்துல இருந்து பாருங்க, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியா சரி, வேலையா இருக்கும் சரி, உத்தியோகமா சரி, கடனா இருக்கட்டும், பகையா இருக்கட்டும், எதிரியா இருக்கட்டும், நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு யாருடைய ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ அவங்களுக்கு எல்லாம் பார்ப்பாங்க. சில பேர் வேலை இல்லாம இருப்பாங்க. இன்னும் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ஆனா எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படிங்கிற விஷயமும் சொன்னது யாருன்னா மகர ராசிக்காரர் தான். வேலை உத்தியோகம் சரியா இல்லை, உத்தியோகத்துல தடை வந்துச்சு, திருமண வாழ்க்கையில வரன் பாக்குறாங்க, கிட்ட நெருங்கி போகும்போது திருமண தடை வந்துச்சு. ஏன்னா செவ்வாய் 11ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் இடத்துல போய் நீசமா இருந்தார் ஜனவரி மாசத்துல பாருங்க. உங்களுடைய செவ்வாயோட நீசப்பார்வை உங்க ராசியில பட்டதனால் உங்க ஆசைப்பட்ட விஷயங்கள், லைஃப்ல உள்ள விஷயங்கள் தாமதமானுச்சு. ஒண்ணு லாபங்கள் தாமதமா நடத்திருக்கும், தாமதமா இருந்திருக்கும், படிப்பு கல்வி தாமதமா இருந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா திருமணத்துல உள்ள விஷயத்துல ஒரு வழக்கு வர பிரச்சனை இது மாதிரி சந்திச்சுக்கலாம். நிறைய பேர் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், கால்நடை, ஆடு மாடு கால்நடை, வண்டி வாகனத்துல நிறைய செலவுகள் பார்க்கக்கூடிய அமைப்புகள், படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மைகளை எல்லாமே பார்த்தது யாருன்னா அந்த மகர ராசி நம்ம எடுத்துக்கலாம். இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தின்னு சொல்லுவாங்களே அது சரியில்லையோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மகர ராசி தான். சரி, இப்ப எப்படி லைஃப்ல மாறுமா மாறாதா? நான் சொன்ன மாதிரி தான், குருவும் சனியும் யாருடைய ஜாதகத்துல யாருக்கு நல்லா இருக்கும், எடுத்தவன முதல் பலன் வேலை இல்லாதவங்க வேலை உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வரணும். ஏன்னா நவம்பர் மாசம் 28க்குள்ள நல்ல ஒரு வேலை உத்தியோகத்துல பொசிஷன்ல நீ இருப்பீங்க. என்ன ரீசன்? ஒரே ரீசன் தான், வேற ஒண்ணும் கிடையாது. சனி பகவான் குருவோட சரத்துல அந்த குரு 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு, எங்கேயாவது மிதுனத்துல. அப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதா? உங்கள்கிட்ட நான் கேட்பேன், வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கணும்ல. அப்ப நல்ல வேலை, எத்தனை பேர் வேலை இல்லாம வீட்டுல இருக்கும், அவங்க எல்லாம் நல்ல வேலையா உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போவாங்க. வெளிநாடா இருந்தாலும் சரி, அது வெளியூரா இருந்தாலும் சரி. ஏன் வெளிநாடு வெளியூரை நீங்க மென்ஷன் பண்றீங்க? ஏன் வெளிநாட்டுல உள்ளவங்களாம் வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா வரும் சொல்லி எதை வச்சு சொல்றீங்க? நல்லா பாருங்க, வெளிநாட்டு கிரகத்தை குரு பகவான் பாக்குறாரு. 12ஆம் பாவத்தை குரு பகவான் 7ஆம் பார்வையை பார்க்கறாரு. சிறப்பு பார்வையா சனி பகவான் 10ஆம் பார்வையா 12ஆம் பாவத்தை பார்க்கறாரு. இப்ப வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களாம் பெரிய லெவலுக்கு கொண்டு போவார். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் நல்ல ஒரு அமைப்பு உண்டு. கடன் இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஹெல்த் தான் ஃபர்ஸ்ட். நம்ம ஹெல்த் நல்லா இருந்தா எப்படி வேணா வருமானத்தை ஈட்டிக்கலாம். அந்த ஹெல்த்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். வருமான தடைகள் இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை கண்டிப்பா இருக்காது. இது நம்ம எழுதியே கொடுத்துடலாம். யாருடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் இருக்காரோ கடன் இல்லை, பகை இல்லை, எதிரி இல்லை, வேலை உதவி தடை இல்லை, நல்ல ஒரு அமைப்பா இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். அந்த அமைப்பு அதிகமா இருக்கு. உங்கள் சம்பந்தமா வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், இட பிரச்சனை இருக்கு, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, அப்பாவுடைய சொத்துல எனக்கு வரணும், அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருக்கு, எனக்கு இப்ப கிடைக்குமா கிடைக்காதுன்னா இப்ப கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கணும், அதுக்கான நேரம் தான் அவருக்கு. ஏன்னா அவர் 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்த உங்களுடைய அப்பாவுடைய சொத்து ஸ்தானத்தை 7ஆம் பார்வையா பார்ப்பதால் அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ சாதகமா வரும். ஏங்க எப்படி சொல்றீங்க? 5ஆம் இடத்தை பூர்வீக சொத்தை பாக்குறாரு, அப்பா தந்தை கூடிய சொத்தை 9ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப தாத்தாவுடைய சொத்தும் அப்பா ரெண்டுமே சரி சாதகமா வரணும். இதெல்லாமே பக்காவா இருக்குது. திசா புத்தி நல்லா இருந்தா இப்ப இடம் பூமி சொத்து சார்ந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். நான் வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இது எல்லாமே வாங்கிக்க. நவம்பர் மாசம் 28க்குள்ள நீங்க வாங்கி தான் ஆகணும். ஏன்னா கிரக அமைப்பு பக்காவா இருக்கு. ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரா, இதான் மெயின் விஷயம். குரு பகவான் நல்லா இருக்காரா, இதான் மெயின் விஷயம். நீங்க பாத்துக்க கூடிய விஷயம். படிப்பு கல்வியில ஒரு பயங்கரமான ஒரு லெவலுக்கு கண்டிப்பா கொண்டு போறாரு. நீங்க கவலையே பண்ண வேணாம். கல்வியில அரசாங்க வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணும்போது தைரியமா முயற்சி பண்ணுவாங்க. அரசாங்க வேலை உங்களுக்கு சாதகமா வரும். பொருளாதார வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. வருமான தடையே இருக்காது. கண்டிப்பா நகையோ பணமோ ஏதோ ஒரு விஷயம் திடீர் லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. இப்ப நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுக்கிறேன், வெளிநாட்டுல இருக்கேன், கண்டிப்பா எடுக்கணும், கண்டிப்பா எடுக்க படிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி நிச்சயம். தொழில நல்ல ஒரு அமைப்பு கொடுத்துருவார். தொழிலை எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அமைப்பு கொடுப்பார். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கு. குருவும் சனியும் நல்லா இருந்தால் தொழில பெரிய அளவுக்கு சாதிப்பீங்க. அரசாங்க வேலை, அரசு முன்ன அனுகூலம் எல்லாமே மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வியை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இனிமே நிம்மதி வருது. சனிபான் குருவோட சாரத்துல போறார், அதனால படிப்பு கல்வியில தடை இல்லை. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கலாம், இல்ல அரசு முன் அனுகூலத்தை நிறைய பேர் பார்க்கலாங்கிற விஷயத்த நம்ம ஆணித்தனமாக யாருக்கு சொல்லலாம்? மகர ராசிக்கு கண்டிப்பா சொல்லலாம். அதுக்கான அமைப்பு பக்காவா இருக்கு, பாத்துக்கோங்க. அப்ப தடைகள் கிடையாது, தாமதங்கள் கிடையாது. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும், பார்த்துக்குங்க. இந்த மேஷத்தை பொறுத்தவரை, சாரி இந்த மகர ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அரசியல் வாழ்க்கை, அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். பெண்களுக்கு எல்லாம் வெற்றியா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அதுல முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? அதாவது முதல் நட்சத்திரம் உத்திரா நட்சத்திரம் பிறந்தவங்க. எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் நல்லா பயங்கரமா திறமையான குணம் கொண்டவங்க என்ன உத்திர நட்சத்திரம். யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் என்னால ஃபேஸ் பண்ண முடியுங்கிற தைரியம் இருக்கும் உங்களுக்கு. நான் யாருக்கும் அடிபணிஞ்சு போனவன் கிடையாது, நான் நல்லா பயங்கரமான புத்திசாலிங்கிற திறமையை காட்டுவாங்க. இப்ப பாருங்க, உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வேலை உத்தியோகத்துல, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகள் இல்லை, உத்தியோகத்துல உயர் பதவியில, அரசியல் அரசாங்கத்துல சாதிக்கக்கூடிய திறமை எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே அமையக்கூடிய நேரம் பக்காவா அமையுது. உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல லைஃப் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் ஒரு அன்பான நட்சத்திரம், ஒரு ஒழுக்கமான நட்சத்திரம், ரொம்ப பாசத்தை காட்டக்கூடிய நட்சத்திரம். இவங்கள்ட்ட நீங்க பாசத்தை காட்டினால் ஒரு காரியத்தை சாதிச்சுக்கலாம். மக்களுடைய தொடர்பு, கணவன் மனைவி ஒற்றுமை, அன்பை காட்டக்கூடிய குணம், பொதுமக்களுடைய சேவையில, ஆசிரியர் வேலை பார்க்கறது, இந்த கற்பனை சம்மந்தப்பட்ட வேலை, உணவு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பெரிய ஆளா லைஃப் இந்த கற்பனை சம்மந்தப்பட்ட விஷயத்துல பெரிய ஆளா சாதிக்கிறது யாரும் நீங்க தான் இருப்பீங்க. பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், திருமணம் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு.
இதெல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பொதுமக்களோட சேவை நல்லா நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை எல்லாமே பயங்கரமா இருக்கும். இப்ப பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, இது எல்லாமே தேடி வருது. எந்த காரியத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். இப்ப எப்படி எந்த காரியத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். வண்டியோ வாகனமோ வீடோ இடமோ பூமியோ படிப்பு கல்வியில உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பதவியுமே ஒரு வெற்றி பாதையா வரும். அதாவது அவிட்டத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க ஜனவரி மாசத்துல இருந்து. இனிமே கஷ்டங்கள் குறையும், நல்ல நிம்மதி கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், எல்லாமே அமைப்பா இருக்கும். ஏன்னா கட்டிடத்துறை, போலீஸ் துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா சாதிப்பாங்க. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர கால கிரக பயிற்சி மகரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.